ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர்ஸ்க்கெலாம் இந்த ரெசிபி கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒன் மந்த் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூனுக்கு கடுகு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு ஒன் டேபிள் ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூனுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு காஞ்ச மல்லி எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு நான் மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ட்ரையாக நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் போட்டுக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செஞ்ச அன்றைக்கே சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு தெரியாது, அது ஊற ஊற தான் நல்லா டேஸ்ட்டு தெரியும். இப்போ இது ஒரு ஓரமாக ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக முருங்கைக்காவை இந்த சைஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இந்த முருங்கைக்காயும் அந்த பூண்டும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது எனக்கு ரெண்டுமே நல்லாவே வதங்கி வெந்து வந்துடுச்சு. இப்போ இதையும் ஒரு ஓரமாக நான் எடுத்து வச்சிடுறேன். இப்போது நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் நல்லா ஆறிடுச்சு. அதை நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா திப்பிகள்லாம் இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போது அதே பேன்லேயே ஆல்ரெடி நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம், மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும். அந்த எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு தாளிக்கிறதுக்கும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சமாக மிளகாவும் கிள்ளி சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நான் கொஞ்சமாக இங்கே திக்கான புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அந்த நல்லெண்ணெயிலே நல்லா புளி தண்ணி கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த பவுட்ரையும் சேர்த்துக்கலாம். பவுட்ரை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. மசாலாலாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேரணும் எண்ணெயோட. இப்போது மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வதக்கி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முருங்கைக்காவும் பூண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்போட அளவை செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நிறையா போட்டால் தான் நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வைக்கும்போது வீணாகாமல் இருக்கும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் செஞ்சு அன்னைக்கு சாப்பிட்றத விட நீங்கள் செஞ்சு ஒரு ஒரு நாள் கழித்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ளே அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முருங்கைக்காயில் அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கணும். இப்போது இது மேலே கொஞ்சமாக நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்போ இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இதை நீங்கள் தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு, ஈவன் நீங்கள் நல்ல ஒரு ஹாட்டான ரைஸ் கூட கூட வச்சு சாப்பிட்லாம். அப்படியே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் சப்பாத்தி கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங் D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.